கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பரணியும் சண்முகமும் சேர்ந்துக்கிட்டு ரத்னா ஒரு வேளை ஸ்கூலில் இருந்தானா என்ன பண்ணுறது, ஒரு வேளை ஸ்கூலில் மாட்டினால அது மாதிரி யாராவது தெரியாமல் பூட்டி வச்சுருந்தாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு தேடுறதுக்காக ஸ்கூலுக்கு தான் வந்திருக்காங்க. இதை வந்துட்டு வேகமா வெங்கடேஷ் பார்க்குறாரு. ஆஹா, அங்கே போய் ரூமை திறந்து பார்த்தா நம்ம மாட்டிக்கிருவோமே, இவங்களை எப்படியாவது அங்கே அந்த ரூமை பார்க்க விடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வரேன் சிஸ்டர், ரத்னாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாமல் எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி வாங்க வெங்கடேஷ் அப்படின்னது, ஏன் இப்போ எதுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் திட்டுறாங்க. ஐயோ இப்போ வந்துட்டு கோவப்படுறதுக்கான நேரம் இல்லை சண்முகம், வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஸ்கூலுக்கு தான் போகிறாங்க. வாட்ச்மேன்ட்ட வந்துட்டு அந்த ரூம் சாவி இருக்கா, திறங்க ஹெட்மாஸ்டர் ரூம் அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சாவியாக வந்துட்டு அவர் பார்த்துட்டு இருக்க, ஐயோ என்னையா இந்த ரூம் சாவி கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல, எல்லா ரூம் சாவியும் ஒரே மாதிரி தான் இருக்கும், இந்த ரூம் சாவி மட்டும் வேற மாதிரி தான் இருக்கும், அதனால தான் அது எதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே, ஆமாம் இங்கேருந்து பியூன் எங்க, அவன் தானே எல்லா ரூமையும் பூட்டுவான், உள்ளே யார் இருக்கா என்ன இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து பூட்ட மாட்டானா, வேமா துறையா இல்லைன்னா என்கிட்ட கொடு நானா திறக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ சண்முகம் கொஞ்சம் பொறு, ஏன் இப்படி பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, அவ தான் திறக்கிறாள்ல, ஏன் நீ வாங்கி திறந்தானப்பில் எந்த சாவின்னு உனக்கு தெரிஞ்சிருமா, கோவப்படாமல் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்கிறாங்க. ஆஹா இந்த ரூமை திறந்துடக்கூடாதே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சைடில் போய் நைஸாக பியூனுக்கு கால் பண்ணிவிட, பியூன் வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி எங்க என்னாச்சு என்னாச்சு என்ன சர்வால் நீங்கள் வந்திருக்கீங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, யோ நீ தானே எல்லா ரூமையும் பூட்டுவ, இப்போ வந்துட்டு யாராவது உள்ளே இருக்காங்க என்ன ஏதுன்னு பார்த்து பூட்ட மாட்டியா அப்படின்னு சொல்ல, ஐயா இங்கே பாருங்க ஒரு தடவை வந்துட்டு ரத்னம் டீச்சர் உள்ளே மாட்டினதுலேருந்து நான் வந்துட்டு பயங்கரமாக எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் பூட்டுறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ உள்ளே யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உள்ளே யாருமே இல்லை, ஒரு சின்ன பிள்ளை ஒளிஞ்சிருந்தாலும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்ல, அப்போ ரத்னாவை பார்த்தையா இல்லையான்னு கேட்குறாங்க. பார்த்தேனே, கடைசி பீரியட் அப்போ பார்த்தேன், நம்ம அறிவு சார் கூட ரொம்ப நேரமாக ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க, நான் வந்துட்டு அது எதுவும் கண்டுக்கல, ஏதோ அவங்களோட முக்கியமான விஷயம் ஏதோ பேசுவாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன், அதுக்கடுத்து நான் அவங்கள எங்கேயுமே பார்க்கவே இல்லை, அறிவு சார்கிட்ட கேட்டால் தான் தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, எங்கிட்ட வந்துட்டு சண்முகமும் பரணியும் அப்படியே ஒரு மாதிரி யோசிக்க, இதை பார்த்து வெங்கடேஷ் வந்துட்டு நக்கலாக சிரிக்கிறாங்க. நல்ல வேலைக்கு இவன் வந்துட்டு சமாளிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பரணியையும் சண்முகத்தையும் பார்த்து சிரிச்ச மாணிக்கு வெங்கடேஷ் சைடில் நின்றுக்கிட்டு இருக்க, சண்முகம் அப்போ கண்டிப்பாக இங்கே ரத்னா இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன், வா போகலாம் அறிவை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப, அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.